வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். கோவை தொண்டாமுத்தூரில் தொடர்ந்து அட்டகாசம் செய்து வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானை பிடிபட்டது. புள்ளா கவுண்டன்புதூர் அருகே பெரும்பள்ளம் என்ற இடத்தில் வனத்துறையினர் மற்றும் மருத்துவக் குழுவினர் யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். பின்னர் நான்கு கும்கி யானைகளின் உதவியுடன் ரோலக்ஸ் யானையை பிடித்து வாகனத்தில் ஏற்றிச் சென்றனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருச்சி, மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட உள்நாட்டு விமான வழித்தடங்களுக்கான டிக்கெட் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்துள்ளது. வழக்கமான மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் விலை தற்போது பதினெட்டு ஆயிரம் ரூபாயாக அதிகரித்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விமான எரிபொருள் விலை உயர்வு மற்றும் பண்டிகை கால தேவை அதிகரிப்பே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. மும்பை புறநகர் ரயிலில் பயணித்த கர்ப்பிணி பெண் அம்பிகாவுக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. ரயில் ராம் மந்திர் நிலையத்தில் நின்றபோது போதிய வசதி இல்லாததால் விகாஸ் திலீப் என்ற இளைஞர் வீடியோ கால் மூலம் மருத்துவரான நண்பரின் உதவியுடன் அம்பிகாவுக்கு பிரசவம் பார்த்தார். சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறந்த நிலையில் தாய் சேய் இருவரும் நலமாக உள்ளனர். இளைஞரின் இந்த செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கனடா மற்றும் அமெரிக்காவில் உள்ள நான்கு சர்வதேச விமான நிலையங்களின் பொது அறிவிப்பு பலகைகளை ஹமாஸ் ஆதரவாளர்கள் ஹேக் செய்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு எதிராகவும் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் அதில் செய்திகள் வெளியிடப்பட்டன. இதனால் பெரும் பரபரப்பு நிலவியது. போலீசார் விசாரணையை தொடங்கிய நிலையில் பலகைகள் மீண்டும் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் மிச்சிகன் மாநிலத்தில் சிறிய ரக விமானம் நடுவானில் பறந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த பயங்கர விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த மூன்று பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் என்னவென்று தெரியாத நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.